கௌரிமா, என்ன இது?
ம்,
என்ன பெட்டி? சாமிக்கு பூஜை பண்றதுக்கு பதிலா இந்த பெட்டிக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க, சாமி மாதிரி.
சாமி மாதிரி இல்லைன்னு சாமியை தானே என் மனசுக்கு படுது.
அம்மா புரியலம்மா, என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
நேத்து நீ துர்கா ஃபோன் பண்ணுச்சுன்னு என்கிட்ட வந்து கொடுத்தல்ல, அப்ப துர்கா என்ன சொல்லுச்சு தெரியுமா?
ஆமா, என்ன சொல்லுச்சு?
நான் சொல்றபடி செய். நாலு கல்லு, உப்போட நாலு கறி துண்டு எடுத்துக்க. நான் சொல்ற மந்திரத்தை மனசுல ஏத்திக்கோ. அப்படியே நாலு எலுமிச்சை பழத்தையும் எடுத்துக்கோ.
அதெல்லாம் எதுக்கு துர்கா?
வேதவல்லி அம்மா கொடுத்த பெட்டி உன்கிட்ட தானே இருக்கு?
ஆமா, இப்ப எதுக்கு அந்த பெட்டி பத்தி கேக்குற? அதுல என்னதான் இருக்கு துர்கா?
நேரம் வரப்ப சொல்றேன். நான் சொல்றத முழுசா கேளு. காரணம் இல்லாம காரியம் இல்ல, காரியம் இல்லாம காரணமும் இல்ல. இன்னைக்கு ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் அந்த பெட்டி இருக்கிற அறையில நாலு மூலையிலயும் வச்சு நான் சொல்ற மந்திரத்தையும் சொல்லிடு.
சரி துர்கா, அது என்ன மந்திரம்?
சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. ஓம் ஸ்ரீ தனவஞ்சய அயவஞ்சய அயவசீகரி ஸ்ரீ சம்ராசம மேரு பீட கனக துர்கா தெய்வ நமோ நமக.
சரி சரி, நீ சொன்னது இல்லாம வேற ஏதாவது செய்யணுமா?
இப்ப நீ புரிஞ்சுகிட்ட பாத்தியா? அதுதான் முக்கியம். ஏன் எதுக்குன்னெல்லாம் கேள்வி கேட்காம பயபக்தியோட செய். நம்ம மாசாணி அம்மனுக்காக நீ இதை செய், சரியா?
ம்
சரி, நான் வச்சிடுறேன்.
பெட்டியில விஷயம் இருக்கிறத விட ரெண்டு பேர்ல ஒருத்தர் கேள்வி கேட்கறது ஒருத்தர் பதில் சொல்றதுக்கு பதிலா கேள்வியே இந்த பதிலாக்கிட்டு பேசுனீங்களே, எனக்கு அது மட்டும்தாம்மா புரிஞ்சுது. இதுக்கு மேல எனக்கு எதுவுமே தெரிய வேணாம். அம்மா, நீங்க பூஜையை ஆரம்பிங்கம்மா.
ம்
ம்.
ம் ம் யார் இது? ஹலோ ஹலோ, ஏய், யாருன்னு கேக்குறேன்ல.
ஆவுடே బావున్నారా?
நீயா?
நானேதான்.
போன தடவை இப்படி தெலுங்குல பேச நம்ம துர்கா தான் யோகம் பண்ணமே, அவளா தான்னு செக் பண்ணி பார்த்துருவோமா? ம், என்ன சொல்லு, எதுக்கு இப்ப கால் பண்ண?
உன்கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சா?
ஆ,
என்ன நீங்க மறந்துடக்கூடாதுல்ல?
நான் மறக்கிறவனா? உன்னை என்னைக்கும் மறக்க முடியாது. சொல்லு, எதுக்கு கால் பண்ண?
அதுவா, சின்னதா என்னோட சாதனைய ரீவைண்ட் பண்ணி சொல்லலாம் தான் நான் உனக்கு கால் பண்ணேன். சொல்லலாமா?
அப்படியா? சொல்லு சொல்லு.
துர்காவோட அக்கா மாமாவை கொன்னதுக்கான ஆதாரம் வீடியோ இருக்கிற பென்டிரைவை நான் தான் அனுப்பினேன்.
ஓ,
அத மறைக்க ஐந்து கோட்ல ரூபாயில கேட்டதும் நான் தான்.
ஆ
அஞ்சு கோடி கொடுக்க வந்த உன் தம்பிய நந்தினி கிட்ட காட்டி கொடுத்ததும் நான் தான்.
ம்
அப்புறம் மட்ட சேகர உங்க வீட்டுக்கு அனுப்புனதும் நான் தான். அது மட்டும் இல்ல ஆவுடை, பாலுவ குளத்தங்கரைக்கு வர வச்சதும் நான் தான்.
ஆஹா
அந்த பாஸ்கரும் ஏழு மணிக்கு செத்துருவான்னு நந்தினி கிட்ட சொன்னதும் நான் தான்.
ஆ
அன்னைக்கு நந்தினிய கோயிலுக்கு வர வச்சு சிலை திருடு போனத காட்டி கொடுத்ததும் நான் தான்.
எந்த ரூம்லயும் சத்தத்தையே காணுமே, வேற எங்க இருப்பா? ஒருவேளை கிச்சன்ல இருப்பாளோ? ஆ
ஏன்டா ஆவுடை பேச்சே காணோம்? நிறைய உன்கிட்ட பேசுறேன், என்னோட விஷயம் எல்லாத்தையும் உன்கிட்ட சொன்னாதானே ஏன் அருமை என்னன்னு உனக்கு தெரியும். ஏன்னா இங்க நீ தான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்க. உன்னை விட இந்த நாட்டுல பெரிய ஆளுங்க இருக்கதானே செய்றாங்க.
ஏய், நீ யாருன்னு இப்ப சொல்ல போறியா இல்லையா? உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணுமா? எனக்கு நியாயம் வேணும். அது உன்னால தர முடியுமா? ஆவுடை, இது வரைக்கும் நீ சந்திச்சதெல்லாம் நீர்க்குமிழி மாதிரியான பிரச்சனைகள் தான். இனி நான் உன் தலையில வீச போறதெல்லாம் அணுகுண்டுங்க தான்.
ஒருவேளை மொட்டை மாடியில இருப்பாளோ? ஆ, தைரியம் இருந்தா நீ யாருன்னு சொல்லு பார்க்கலாம்.
செப்தானு செப்தானு என் குரலை கேட்டே பயந்து நடுங்குறியே. நான் யாருன்னு தெரிஞ்சா நீ உன் உசுரையே விட்டுருவ. இது வரைக்கும் நீ யாருக்கும் தெரியாம செஞ்ச தப்பையெல்லாம் ஒவ்வொன்னா வெளிச்சம் போட்டு காட்ட போற. விழப்போற ஒவ்வொரு அடிக்கும் காரணம் தெரியாம கலங்க போற. நான் ஆட போற ஆட்டத்துல கற்பனையா நீ பார்த்தது
உங்க கண்ணு முன்னாடி நடக்கும்.
ஏன்டா அர்த்தம் காலேதா? செத்து பொணமா போனவனெல்லாம் உயிரோட வருவான்.
நான் எழுத போறது ரத்த சரித்திரம். இது நான் உனக்கு கொடுக்கிற அட்டென்ஷன், கவன ஈர்ப்பு. The game starts now.
ஒருவேளை மேல இருந்து தான் பேசுறாளா? விடக்கூடாது, விடக்கூடாது. துர்கா, துர்கா.
பெரியா,
ஆ ஆ யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
என்ன பெரியா புரியல.
ஆ, போன்ல யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
போன்லையா?
ஆ
நானா? பெரியா, காய போட்டிருந்த துணி எடுக்க வந்தேன்.
ஆ
என்கிட்ட போனே கிடையாது பெரியா.
ஆ அப்ப தெலுங்குல பேசுறவ துர்கா இல்லையோ? ம், என்னது ஒரே குழப்பமா இருக்க.
நான் எழுத போறது ரத்த சரித்திரம். இது நான் உனக்கு கொடுக்கிற அட்டென்ஷன், கவன ஈர்ப்பு. The game starts now.
என்னாச்சு பெரியா?
ஆ ஆ பாரு பாரு,
ஓ ம்
போன்ல தெலுங்குல பேசினவ துர்கான்னு நினைச்சோம். ஆனா இப்ப துர்காவும் இல்லை. ம், அப்போ போன்ல பேசுனது வேற யாரோ தான். நாம தான் துர்கான்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
அடுத்து ஆ அடுத்து பாவத்துக்கு துணை போனவனுக்கு கால் பண்ணுவோம். ம்.
யாரா இருக்கும்? ஹலோ ஹலோ ஹலோ, யாருங்க?
என்ன காலா பாவுனாரா?
ஏய், யாருன்னு
என்ன உனக்கு தெரியாது காலா, ஆனா உன்னை எனக்கு நல்லாவே தெரியும். நீ பண்ணுன பண்ணிட்டு இருக்கிற பாவங்கள் அத்தனையும் எனக்கு நல்லாவே தெரியும். துர்கான்ற அப்பாவி பொண்ண கொலை பண்றதுக்கு நீ அவங்களுக்கு துணை போனவ. இன்னைக்கும் நீ அவங்கள காப்பாத்த நீ கத்துக்கிட்ட மாந்திரிகத்தை துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்க. தப்பு செய்யறவனை விட தப்பு செய்ய தோண போறவனுக்கு தான் தண்டனை அதிகம். இது வரைக்கும் నువ్వు ఎవరికీ తెలియకుండా చేసిన తప్పులన్నీ இனி ஒவ்வொன்னா வெளிச்சம் போட்டு காட்ட போற. விழப்போற ஒவ்வொரு அடிக்கும் காரணம் என்னன்னு தெரியாம கலங்க போற. நான் ஆட போற ஆட்டத்துல கற்பனையா நீ பார்த்தது செத்து போனமா போனவனெல்லாம் உயிரோட வருவான். நான் எழுத போறது ரத்த சரித்திரம். இது நான் உனக்கு கொடுக்கிற அட்டென்ஷன், கவன ஈர்ப்பு. The game starts now.
Hello hello hello, யாரா இருக்கும்?
ஹலோ,
பாவுனாரா மேம்?
ஹே, நீதானா? இப்ப நீ எதுக்கு கால் பண்ணிருக்க?
இதுக்கு முன்னாடி எதுக்கு கால் பண்ணனும்? இப்பவும் அதுக்கு தான். Information sharing madam.
என்ன சொல்ல போற?
இன்னைக்கு கோவிலுக்கு போனா ஒரு க்ளூ கிடைக்கும்னு சொன்னனே, கிடைச்சதா?
கிடைச்சது.
ம்
பாஸ்கர் இறந்த கோவில்ல அங்க இருந்த பஞ்சலோக சிலை காணாம போயிருக்கு.
ம்
சிலை திருட்டுக்கும் அந்த கொலைக்கும் ஏதோ தொடர்பு இருக்கலான்னு தோணுச்சு.
அப்ப என்கொயரிய கோவில்ல இருந்து ஆரம்பிங்க. அப்பதானே திருடு போன சிலைய சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியும்.
ஏற்கனவே மூணு பேரு இறந்திருக்கானுங்க. அந்த கேஸ் இம்மி அளவுக்கு கூட நகரல. அதுக்குள்ள சிலை திருட்டு கேஸா? உடனே எல்லாம் எடுக்க முடியாது.
மேடம், உங்களை சுத்தி ஆயிரம் கேஸ் இருக்கலாம். ஆனா கூட இந்த சிலை திருட்டு கேஸ தான் முதல்ல விசாரிப்பீங்க.
அத நீ எப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணி சொல்ற?
கௌரி அம்மன் அதோட கேஸத்தானே உங்களை எடுக்க வைக்கும். சிலைய கண்டுபிடிக்க உங்களை கருவியா மாத்திக்கும். இத்தனை நாளா நான் உங்களுக்கு கொடுத்தது வெறும் தகவல் தான். ஆனா இப்ப நான் சொன்னது அந்த அம்மனோட உத்தரவு. மேடம், நான் ஆரம்பிச்சு வச்சிருக்கிற இந்த ஆட்டத்துல கற்பனையில பார்த்தது
உங்க கண்ணு முன்னாடி நடக்கும்.
செத்து போனமா போனவனெல்லாம் உசுரோட வருவான். கௌரி அம்மன் எழுத போற ரத்த சரித்திரம் இது. நான் உனக்கு கொடுக்கிற அட்டென்ஷன், கவன ஈர்ப்ப. The game starts now.
Hello, ஏ, எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா?
அம்மா, அம்மா, அம்மா,
என்ன அசோக்?
என்னடா?
என்ன என்னாச்சு?
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன நான் என்ன பண்ண?
என்னாச்சு?
என்னம்மா?
ஏய்,
ஏன் இவ்ளோ பதட்டமா இருக்க?
அம்மா, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க?
என்னாச்சு?
நான் என்னடா முடிவெடுத்தேன்?
அம்மா, என்கிட்ட மறைக்காதீங்க. நீங்க எதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்க அதை சொல்லுங்க.
என்னடி?
புதுசா எதையாவது கொளுத்தி போட்டிருக்காளா? அப்படியே குழந்தை மாதிரி முகத்தை வச்சுட்டு நிக்கிறாளே.
எஸ், நான் தான்.
ஷோ, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறா.
அசோக், விஷயம் என்னன்னு நீ தான் சொல்ல.
பெரியப்பா, கோயில் சிலை காணாம போயிருச்சுன்றதுக்காக அம்மா சாமிகிட்டே சத்தியம் பண்ணிருக்காங்க. அத பத்தி உங்க யார்கிட்டயும் சொல்லலையா?